ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுவரையும் SAK Academy வீடியோஸில் நம்ம Python, A I videos, அதில் கூட சூப்பர்வைஸ் லேர்னிங்னா என்ன, அன்சூப்பர்வைஸ் லேர்னிங்னா என்ன, இதெல்லாமே நம்ம வந்து பார்த்துருந்தோம், ரைட்டா? ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Linear Regression அப்படின்ற மிஷின் machine learning அல்காரிதமை Pythonல Google Colabல வச்சு எப்படி வந்து பயன்படுத்துறது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் எவ் ஒரு ஸ்டூடெண்ட் வந்து எவ்வளோ மணி நேரம் வந்து படிக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி அவங்களோட மார்க் வந்து இருக்கும் அப்படின்றத வச்சு நம்ம ஒரு பர்ஃபெக்டான ஒரு பிகினர் ப்ராஜெக்ட் மட்டும் சிம்பிளான ஒரு ப்ராஜெக்டை நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ ரொம்ப டைம் கன்சியூமிங்காக இருக்காது, பட் உங்களுக்கு வந்து அந்த Linear Regression நம்ம எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்றத வந்து தெளிவாக வந்து புரியும். ஸோ இதில் நம்ம என்னென்ன Tools use பண்ணுறோன்னா, நம்ம லாங்குவேஜ் வந்து Python அண்ட் விஷுவலைசேஷனுக்கு வந்து matplotlib அப்படின்றது யூஸ் பண்ணுறோம். அப்புறம் scikit-learn use பண்ணுறோம். Concepts வந்து சூப்பர்வைஸ் லேர்னிங்கில் லீனியர் ரெக்ரெஷனில் நம்ம வந்து இப்போ வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து Prediction Prediction பேஸ்டாக நமக்கு வந்து ரிசல்ட் வந்து வரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துட்ருக்கிறது உங்கள் ஃபேவரேட்டான ஒரு சேனல் SAK Academy. கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பர் சிம்பிளான machine learning project, அதுவும் உங்கள் எல்லாருக்கும் புரிகிற ஒரு தமிழில். இந்த ப்ராஜெக்டில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஸ்டூடெண்ட் எவ்வளோ மணி நேரம் படிக்கிறாங்கன்னு பார்த்து அவங்களுக்கு எவ்வளவு மார்க் வரும் அப்படின்றத ப்ரெடிக்ட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ லீனியர் ரெக்ரெஷன்னா என்னன்னு சொல்லட்டுமா? இது ஒரு Supervised Learning algorithm. இதோட வேலை என்ன அப்படின்னா, டேட்டா பாயிண்ட்ஸை அனலைஸ் பண்ணி ஒரு நேர் கோடு வந்து போடுறது அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த கோடு உங்கள் இன்புட்க்கு ஏற்ற மாதிரி அவுட்புட்டை வந்து கெஸ் பண்ணுது. உங்கள் டேட்டா செட்டை டேரெக்டாக ரிலேஷன் இருந்தால், ஃபார் எக்ஸாம்பிள் நேரம் அதிகமாக படித்தா மார்க் கூடும், அப்படி இருக்கிறது Linear Regression வந்து பர்ஃபெக்டாக வந்து ஒர்க் ஆகும். இப்போ ஒரு சிம்பிளான ஒரு டேட்டா செட் எடுத்துக்கோம். என்ன ஹவர்ஸ் வந்து அவங்க ஸ்டடி பண்ணியிருக்காங்க, அதுக்கு எவ்வளோ மார்க்ஸ் வந்து அவங்க ஸ்டோ ஸ்கோர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒன் ஹவர் ஸ்டடி பண்ணால் வந்து டென் மார்க்ஸ், அதுவே டூ ஹவர்ஸ்னால் டுவெண்ட்டி மார்க்ஸ். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு சிம்பிளான ஒரு டேட்டா செட் வந்து நம்ம ஜஸ்ட் டேட்டா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம பாண்டாஸில் டேட்டா ஃப்ரேமை வந்து காமிச்சிட்டோம். ஒரு மணி நேரம் படித்தவன் பத்து மார்க் வாங்குறான், அஞ்சு மணி நேரம் படித்தவன் ஐம்பது மார்க் வாங்குறான். ஸோ நமக்கு டேட்டாஸ் வந்து கிளியராக இருக்கும் போது நமக்கு வந்து model is equal to linear regression நம்ம வந்து மாடல் வந்து க்ரியேட் பண்ணுறோம். அண்ட் எக்ஸ்னால் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எக்ஸ் அண்ட் ஒய்க்கு வந்து இன்புட் அண்ட் அவுட்புட்டு. ஸோ அடுத்தது வந்து ஒரு மணி நேரம், அதாவது ஒரு மாணவன் வந்து ஆறு மணி நேரம் படித்தா எவ்வளோ மார்க் வரும் அப்படின்றது. So predicted is equal to model dot predict. So six அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துருக்கோம். சிக்ஸ் அப்படின்னு நம்ம கொடுக்கும் போது ரிசல்ட் எப்படி வந்திருக்குன்னா fifty nine point nine. So உங்களுக்கு வந்து சிக்ஸ்டிக்கு ஈக்குவலாக வந்து வந்துருச்சு. ஸோ நமக்கு வந்து மாடல் வந்து கரெக்டாக ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ இது வந்து நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, அதாவது ஃப்யூச்சரில் என்ன நடக்கும் அப்படின்றத கெஸ் பண்ணுறதுக்கான ஒரு மாடல் அப்படின்ற மாதிரி லீனியர் ரெக்ரெஷனை வந்து இந்த அல்கரிதம் வந்து வச்சுக்கலாம். கிராஃபையும் வந்து பார்ப்போம். இது வந்து ஒரு லைன் எப்படி ட்ரா ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு தான் இந்த பிஎல்டி அப்படின்றத வந்து கொடுக்குறோம். ப்ளூ டாட்கள் வந்து ஆக்சுவல் ஸ்டூடெண்ட்ஸோட மார்க்ஸு, ரெட் லைன் வந்து அது நம்ம லீனியர் ரெக்ரெஷனோட Prediction. அப்போ நீங்கள் பாருங்கள், லைன் பர்ஃபெக்டாக டாட்ஸ்குள்ளே போகிற மாதிரி இருக்குது. ஸோ நமக்கு வந்து எரர்ஸ் வந்து அவ்வளோவா இல்லை. ஸோ நம்ம Prediction நல்லதா இல்லையா அப்படின்றத செக் பண்ணோம் அப்படின்னா மீன் ஸ்கொயர்ட் எரர் அப்படின்றத வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ மீன் ஸ்கொயர்ட் எரர் வந்து எயிட் பாயிண்ட் டூ அப்படின்ற மாதிரி வந்திருக்கு, அதாவது ஆல்மோஸ்ட் ஜீரோ. ஸோ இதில் இந்த ஓவர் ஸோ இதில் வந்து எந்த ஒரு இதுவும் வந்து கிடையாது. இந்த மாடல் வந்து லிட்ரலி பர்ஃபெக்டாக தான் வேலை செய்யுது. டேட்டா செட்ஸ் வந்து மாற மாற இன்னும் வந்து ரொம்ப காம்ப்ளெக்ஸான டேட்டா செட்ஸ் வர வர இந்த மீன் ஸ்கொயர்ட் எரர் வந்து மாறும். அண்டு இது இது வந்து இன்னும் கொஞ்சம் வந்து அந்த கிராஃப் வந்து கரெக்டாக வராமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் தான் வந்து இந்த மாடல் வந்து ரிசல்ட் வந்து இதுவாக கொடுக்கும். ஸோ இது வந்து ஒரு சிம்பிளான linear regression project தான். அதுவும் Python Colabல துல்லியமான ஒரு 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 டேட்டா வச்சு நம்ம வந்து பண்ணியிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி பிகினர் லெவல் ml ப்ராஜெக்ட்ஸ்க்கு இந்த சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிகினர் லெவல் மட்டும் இல்லை, அடுத்தடுத்து நம்ம வந்து அட்வான்ஸ் லெவல் எல்லா மாடல்ஸையும் வச்சு நம்ம வந்து அடுத்தடுத்து வந்து பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் உங்களோட தாட்ஸ் இன்னும் என்னென்னலாம் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படின்றத வந்து கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். Thank you.